Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Chennai தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அமைச்சர் காந்தியை கடிந்து கொண்ட முதலமைச்சர் மு க ஸ்டாலின். முதலமைச்சர் பங்கேற்ற நிகழ்ச்சி ஒன்றில் துறை சார்ந்த அமைச்சரான காந்தி பங்கேற்கவில்லை என்பதால் அதிருப்தி தெரிவித்திருக்கிறார். கலைவாணர் அரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முதலமைச்சர் பங்கேற்கிற நிலையில் அமைச்சர் காந்தி பங்கேற்கவில்லை. அமைச்சர் காந்தி பங்கேற்காதது குறித்து அறிந்த முதலமைச்சர் ஸ்டாலின் இன்று நேருக்கு நேர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளையும் நாம் திரையில் பார்த்து வருகிறோம். இது தொடர்பான மேலதிக விவரங்களை எமது தலைமைச் செய்தியாளர் விக்னேஷ் வழங்க கேட்கலாம். விக்னேஷ், கூடுதல் விவரங்கள்.
பிரகாஷ் வணக்கம். சென்னை தலைமைச் செயலகத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முடிவுற்ற திட்டப்பணிகள் மற்றும் பல்வேறு புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டக்கூடிய வகையிலும் பல்வேறு புதிய திட்டங்களை தொடங்கி வைக்கக்கூடிய நிகழ்வுகளும் காணொலி கூச்ச காட்சி மூலமாக நடைபெற்றது. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் புதிய திட்டப்பணிகளை இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்திருக்கிறார். அவ்வாறு அந்த நிகழ்வில் பங்கேற்கும் போது ஒவ்வொரு அமைச்சர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு புத்தகம் கொடுத்து வரவேற்கக்கூடிய நிகழ்வு என்பது வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. அந்த அளவில் இன்றைய தினம் அந்த புத்தகம் கொடுத்து வரவேற்க சென்ற அமைச்சர்களில் ஒருவரான கைத்தறி துறை அமைச்சர் காந்தியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டித்திருக்கக்கூடிய காட்சிகள் தற்போது வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக அந்த அந்த கண்டிப்புக்கு பின்னணி என்னவாக இருக்கிறது என்று ஆராய்ந்த போது இன்றைய தினம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் கைத்தறித்துறை மற்றும் துணிநூல் துறை சார்பாக ஒரு முக்கியமான நிகழ்வு நடைபெற்றது. அந்த நிகழ்வில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டிருந்தார். ஆனால் அந்த துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய காந்தி அந்த நிகழ்வில் பங்கேற்பதை தவிர்த்திருந்தாரா அல்லது வருவதற்கு காலதாமதம் ஏற்பட்டிருக்கிறதா என்பது தொடர்பான முழுமையான தகவல் இல்லை என்றாலும் கூட முதலமைச்சர் நேரடியாக தமிழகத்தினுடைய முதல் அமைச்சராக இருக்கக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்றிருக்கக்கூடிய அந்த நிகழ்வில் துறை சார்ந்த அமைச்சராக இருக்கக்கூடிய கைத்தறித்துறை அமைச்சர் காந்தி பங்கேற்பது முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்களுக்கிடையே மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தியிருந்தது. பொதுவாக ஒரு துறை சார்ந்த நிகழ்வு நடைபெறுகிறது என்றால் அந்த துறை சார்ந்த அமைச்சர் தான் முதலில் அந்த நிகழ்வுக்கு சென்று ஏற்பாடுகளை செய்வதோடு கண்காணிப்பு பணிகளை மேற்கொள்வதோடு அந்த நிகழ்வுக்கு சிறப்பு விருந்தினராக வரக்கூடிய முதலமைச்சரை வரவேற்கக்கூடியதும் வழக்கமான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்த பிறகும் கூட அந்த துறை சார்ந்த அமைச்சர் காந்தி அந்த நிகழ்வில் பங்கேற்கவில்லை என்பது முதலமைச்சருக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனுடைய விளைவே இன்றைய தினம் தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை புத்தகம் கொடுத்து வரவேற்க சென்ற காந்தியை கண்டித்த நிகழ்வும் அரங்கேறி இருப்பதாக முதற்கட்ட தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி விக்னேஷ்.